Welcome to Viji stitching. இந்த வீடியோவில் நம்ம blouse தைச்சதுக்கப்புறம் அதனுடைய அளவுகளை எப்படி சரி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீன் கலர் blouse நான் தைச்சது, பிங்க் கலரு அளவு blouse. இந்த அளவு blouse வச்சு தான் நம்ம ப்ளவுஸோடைய அளவுகளை வந்து சரி பார்க்க போகிறோம். இப்போ நான் தைச்ச ப்ளவுஸை வந்து எடுத்துக்கிறேன். அதாவது க்ரீன் கலர் ப்ளவுஸோடைய வி பட்டி எடுத்துக்கணும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லேயும் வி பட்டி எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா வச்சு அளவுகளை சரி பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அளவுகள் வந்து கரெக்டாக இருக்குது. ஜாயிண்ட்டு அந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, முன்ன பின்ன வரலாம். அதே மாதிரி பேக் பார்ட்லேயும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதனோட அளவுகளை நான் போட்டு கட் பண்ணதுனால கரெக்டாக இருக்குது. முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருந்தால் போதும். பட்டி சைட்லேயும் இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நெக் பீஸ் மட்டும் மடித்து தைச்சோம் அப்படின்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுத்தோடைய இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது ஷோல்டருக்கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சிங் எங்கே வருதுன்னு பார்க்கணும். கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி கரெக்டாக இருந்தால் அளவுகள் கரெக்டாக நம்ம தைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்மளோட ஸ்டிச்சிங் அதாவது ஷோல்டரோட தாண்டி போயிடுச்சு அப்படின்னா கழுத்தோட இறக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஷோல்டருக்கு கீழே கம்மியாக இருந்தது அப்படின்னாக்கா கழுத்தோட இறக்கம் பத்தலை அப்படின்னு நாமளே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோடைய நெக்கு, அதாவது பேக் நெக் வந்து நான் வந்து மெஷர் பண்ணலை, ஆல்ட்ரேஷன் சொல்லியிருந்தாங்க. அதாவது க்ரீன் கலர் ப்ளவுஸில் வந்து 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து மேலே வச்சுருக்கேன் கழுத்தோட இறக்கம். இந்த பிங்க் கலர் வந்து ரொம்ப இறக்கமாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இங்கே பாருங்கள், இது வந்து பார்ட் நெக் போட்டிருக்காங்க, கழுத்து ரொம்ப அகலமாக இருக்குது அப்படின்னு நாட்டும் வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னதுனால நான் வந்து கழுத்தோட இறக்கம் கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து மெஷர் பண்ணும்போது ரெண்டு ஸ்லீவையும் நம்ம வந்து மெஷர் பண்ணணும் தனித்தனியாக. இப்போ இங்கே பாருங்கள், இந்த அளவு ப்ளவுஸில் அரை இன்ச்சு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு ஸ்லீவுக்கு மட்டும் அரை இன்ச்சு அதிகமாக இருக்குது. ஆம்ஹோல் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு பார்ட்டாக தான் நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கணும், அதாவது மார்க் பண்ணி தையல் போட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்லீவ் மட்டும் பிடிச்சி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ரைட் ஹேண்ட்னா ரைட் ஹேண்ட் சைடு தான் பிடிச்சி பார்க்கணும், லெஃப்ட்னா லெஃப்ட் தான் பிடிச்சி பார்க்கணும். அந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸில் பாருங்கள், ஆம்ஹோல் கிட்ட ப்ளஸ் சிம்பிள் வருது. ஆனால் ப்ளஸ் சிம்பிள் வந்தால் தான் blouse அளவு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கிடையாது. ஒரு சில ப்ளவுஸில் வந்து அந்த மாதிரி வராமையும் இருக்கலாம், அளவுகள் வந்து அது கரெக்டாக தான் இருக்கும். அதை பற்றி யாருமே குழப்பிக்க வேண்டாம், நம்மளுக்கு அளவுகள் கரெக்டாக இருந்தாலே போதும். இப்போ ஷோல்டர் அளவை சரி பார்த்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸையும் இதையும் வச்சு பார்க்கணும். அதாவது அந்த ஷோல்டரோடைய ஸ்டிச்சிங் பாயிண்டில் நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ண ப்ளவுஸை கழுத்து பீஸை எம்மிங் பண்ணால் போதும், அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தாவே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லீவ் லென்த்து பார்த்துக்கணும்.
பார்த்துட்டு நம்ம ஆம்ஹோல், அதாவது ஸ்லீவ் லூஸையும் பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஆம்ஹோல் சுற்றளவு பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஆம்ஹோலையும் அந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த blouse வந்து லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில், அதாவது ஹூக் போகிற இடத்துல சரி பார்க்குறக்கு ஆம் ஹோலையும் ஃபஸ்ட்டு ஹூக்கையும் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிக்கணும். இழுத்து பிடிச்சிட்டாவே எது அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவோட லென்த்து பார்த்துட்டு ஸ்லீவ் லூஸ் வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு ஸ்லீவையுமே நம்ம தனித்தனியாக செக் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஸ்லீவ்லேயும் வேறு வேறு அளவுகள் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்காது. நம்ம blouse வந்து கட் பண்ணும்போதே ஸ்லீவோடைய லூஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ ஷோல்ட்ரு வந்து செக் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் அதாவது நெக் பீஸை வந்து நம்ம இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணிட்டோம் அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து ஹெம்மிங் பண்ணாமல் வச்சுருக்கேன் நான். இப்போ ஷோல்டர்லேருந்து ஆம்ஹோல் வந்து இந்த மாதிரி இப்படி இழுத்து பிடிச்சோம் அப்படின்னாக்கா லூஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டுமே அளவுகள் கரெக்டாக இருந்தது அப்படின்னாக்கா நம்ம தைச்சிருக்கிற அளவு கரெக்டாக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆம்ஹோல்லேருந்து வீப்பட்டி சைடை நம்ம அப்படி இழுத்துக்கணும். இப்போ ரெண்டு வீப்பட்டியும் கரெக்டாக வச்சு இப்படி இழுக்கும்போது ஈவனாக வந்தது அப்படின்னா அளவுகள் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வீப்பட்டி சைடில் எச்சாவோ கம்மியாகவோ இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெத்தேடில் வந்து நீங்கள் ப்ளவுஸோடைய அளவுகளை வந்து சரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கஸ்டமருக்கு ஃபிட்டிங்கான ப்ளவுஸை நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். நான் வந்து 20 இயர்ஸாக இந்த மாதிரி தான் ப்ளவுஸோடைய அளவுகளை சரி பார்க்குறேன். இந்த மாதிரி மெத்தேடில் நம்ம வந்து சரி பார்த்தோம் அப்படின்னா ஃபிட்டிங்கில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.